சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையில் paguthuarivu yenral yenne என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, உண்மையில் பகுத்தறிவு என்றால் ஆன்மீகத்தை வெறுப்பதல்ல, அதற்கு மாறாக ஏதேனும் நம்ப முடியாத தகவல்கள் கிடைத்தால் முதலில் கிடைக்கப்பெற்ற தகவல்களை நன்கு ஆய்வு செய்து அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, எதற்காக அந்த தகவல்கள் அவ்வாறு சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து ஆய்வு செய்து பகுத்து அறிந்து கொள்வதே பகுத்தறிவு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் உண்மையில் பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களே நமது ஆதி தமிழ் சித்தர்களே. ஆக இதை அடியார்கள் ஆழ்மனதில் மிக ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு சில இறை மறுப்பாளர்கள் தன்னை பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு அறிவியலின் பின்னால் ஒளிந்து கொள்கின்றார்கள். ஆக அறிவியல் என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு, இறை மறுப்பாளர் என்பது வேறு. ஆக இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து அவர்களும் குழப்பி அடியார்களையும் குழப்பி வருகின்றார்கள் என்பதை அடியார்களும் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆன்மீகத்தை ஏற்கவோ அல்லது ஆன்மீகத்தை மறுக்கவோ தனிப்பட்ட நபரினுடைய விருப்பமாக அமைந்து இருக்கையில் ஒருவர் மற்றொருவரை சொல்லாலோ செயலாலோ மனதாலோ காயப்படுத்தாமல் இருப்பதே அனைவருக்கும் நன்மை பயக்கும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, ஒருவர் கூறக்கூடிய கருத்துக்களை முற்றிலுமாக ஏற்பதற்கு முன்னாலோ அல்லது முற்றிலுமாக மறுப்பதற்கு முன்னாலோ அவர் கூறக்கூடிய கருத்துக்களை நன்கு ஆய்வு செய்து அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு பின்னால் தெளிவடைந்து அடியார்கள் அந்த கருத்தை ஏற்கலாம் அல்லது மறுக்கலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைச்சிட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.